முக்கிய செய்தி, நகைக்கடன்களுக்கான வரம்புகளை தளர்த்தி ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது தங்க நடை நகை கடனுக்கான வரம்புகளை தளர்த்தி இருக்கிறது ரிசர்வ் வங்கி, தொடர்பான முழு விவரங்கள்.
குறிப்பிட்டு ரிசர்வ் வங்கி வங்கிகள்ல வந்து இந்த தொடர்பான ஒரு மிக முக்கியமான நிபந்தனைகளை வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தது. அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக மாறி இருந்தது. சாமானிய மக்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கல்களை வந்து ஏற்படுத்துவதாக பலரும் குறிப்பிட்டு வந்த நிலையில குறிப்பிட்டு மதுரையினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் நேரடியாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் இது தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை நேரில் சந்தித்து அளித்திருந்தார். அதே போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இது தொடர்பாக தங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையை வந்து பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது சு வெங்கடேசன் தன்னுடைய twitter பக்கத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருக்காரு. தங்க கடன் பிரச்சனையில் நிபந்தனைகளை தளர்த்தி விதிமுறைகளை வந்து ரிசர்வ் வங்கி வந்து வெளியிட்டிருக்கிறது. தங்களுடைய கோரிக்கைக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான வெற்றி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதில் நான்கு விதமான கோரிக்கைகள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும், அந்த அதாவது மிக முக்கியமாக ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அந்த விஷயங்கள், அதாவது அந்த மிக முக்கியமான புதிய விதிகள் வந்து தற்போது மீண்டும் தளர்த்தப்பட்டிருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல தங்க நகைக்கான அந்த உடைமை கடன்தாரர்கள் வந்து சுய அறிவிப்பு மட்டுமே வந்து கொடுத்தால் போதும், அந்த நகைகளுக்கான ரசீது தேவையில்லை என்று அந்த ஒரு முக்கிய மிக முக்கியமான விதியானது வந்து தளர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை கடன்களுக்கு கடன் பிணை மதிப்பு விகிதம் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல இரண்டரை லட்சம் வரை கடன்களுக்கு கடன் தகுதி மதிப்பீடு வந்து தேவையில்லை. முன்னுரிமை துறை கடன் நிபந்தனைகளின் நன்மையை பெறாதவர்களுக்கு தங்க கடனில் இறுதி பயன்பாட்டை பற்றி கடன் வழங்கும் நிறுவனங்கள் கண்காணிக்க தேவையில்லை அப்படிங்கிற அந்த நான்கு விதமான மிக முக்கியமான அந்த விதிகள் வந்து தளர்த்தப்பட்டிருப்பதாக சு வெங்கடேசன் தன்னுடைய அந்த பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.